بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: ولو يعلمون ما في التهجير لاستبقوا، ولو يعلمون ما في العتمة والصبح لأتوهما ولو حبوا، ولو يعلمون ما في الصف المقدم لاستحموا، أو كما قال. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக கூட்டுத் தொழுகையின் முதல் வரிசையின் சிறப்பு சம்பந்தமாக, முதல் அணியின் சிறப்பு சம்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகையின் தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுவதன் சிறப்பை மக்கள் அறிந்தால் அதற்காக அவர்கள் விரைந்து வருவார்கள். இஷா தொழுகையிலும் சுபகு தொழுகையிலும் உள்ள மகத்துவத்தை அவர்கள் அறிந்தால் தவழ்ந்தேனும் கூட்டுத் தொழுகைக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள். கூட்டுத் தொழுகையின் முதல் அணியில் நிற்பதில் உள்ள நன்மை நன்மை இதனை அவர்கள் அறிந்தால் அதற்காக போட்டி போட்டு சீட்டு குலுக்கி போடுவார்கள் என்ற செய்தி புகாரிலே வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையின் அறிவிப்பு பாங்கு சொல்வதிலும் கூட்டுத் தொழுகையின் முதல் வரிசையிலும் உள்ள சிறப்பை மக்கள் அறிந்து பிறகு சீட்டு குலுக்கி போட்டுத்தான் இவற்றை அடைந்து கொள்ள முடியுமென்ற நிலை ஏற்பட்டால் சீட்டு குலுக்கிட தயங்க மாட்டார்கள் என்பது இந்த ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையுடைய சுபகுத் தொழுகையும் இஷா தொழுகையும் ஜமாஅத்தோடு தொழுவதிலேயும் முதல் அணியிலே நின்று தொழுவதிலேயும் உள்ள பாரிய சிறப்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த பெரும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.